அபிகார்ஸில் சண்டே ஆஃபரில் Ford Figo தான் சார் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2011 டிசம்பர் 12 மாடல் வண்டி சார். ரெண்டே ஓனர் தான். செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்க வண்டி, தெளிவான வண்டி. செகண்ட் ஓனர் சார். ஓனர் ரொம்ப கம்மி தான், கிலோமீட்டர் கம்மியாக தான் போயிருக்கு. அதே மாதிரி இந்த வண்டிக்கு புது பேட்டரி போட்டிருக்காங்க சார். பிராண்ட் நியூ கண்டிஷனில் 5 வருஷம் வேரண்டியில் புது பேட்டரி போட்டிருக்காங்க. டீசல் வண்டி, லெதர் சீட் கவரோடு இருக்கும், தெளிவான வண்டி. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபாய் வரி ஃபைனலாக கிடைக்கும் சார். இன்றைக்கி வெளி மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபா வரைக்கும் விற்கிற வண்டி அபிகார்ஸில் எல்லாமே குறைஞ்ச விலைக்கு தான் வண்டி வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். 1,25,000 ரூபாய் ஃபிக்ஸடாக கிடைக்கும். வண்டி தெளிவான வண்டிங்க. 2027இல் தான் எஃப்சி வரும். டீசல் வேரியண்ட் வண்டி, ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணியிருக்கு சார். அப்படியே நீங்கள் எடுத்து ரன் பண்ணிக்கலாம். லெதர் சீட் கவர் இருக்கும், தெளிவான வண்டிங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும் சார். தெளிவான வண்டி. ஈவினிங் டைமில் வீடியோ பண்ணிகிட்ருக்குறோம். வீடியோ அந்தளவுக்கு தெளிவாக இல்லைனா என்னுடைய முழு வீடியோ நம்ம காலையில் அப்லோடிங் பண்ணுவோம் சார். வேணுன்ற கஸ்டமர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுக்குறேன் சார். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் Saturday Sunday full and full offer price தான். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்ருக்குறோம். சண்டே ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஸரி செக்மெண்ட்டில் ஒரு வண்டி.